Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து சாவித்ரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு பயமாக இருக்குது, போலீஸு கேஸு அது இதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச விஷயம் வந்து லீக் ஆகிட்டா அவ்வளோதான், இனி நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட நம்ம ரொம்ப ரொம்பவே ஓவராக வேற நடந்துக்கிட்டோம், அதனால் மறுபடியும் இவங்க இந்த வீட்டில் நம்மளை சேர்த்துவாங்களான்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாமரை கிட்ட சாவித்ரி, ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க, நானே வந்து மனசுல பயம் இருந்தாலும் வெளியில எந்த அளவுக்கு தைரியமா இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்க, அந்த மாதிரி இருடினா நீயாவே வந்து கத்து கொடுத்துடுவா போலியேன்னு சொல்லிட்டு கோபமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இருன்னெல்லாம் சொல்லி சமாதானமா பேசிக்கிட்டு இருக்காங்க. மிக தூரத்துல இருந்து தமிழ் வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இவங்க கிட்ட ஏதோ ஒரு உண்மை வந்து மறைச்சு வச்சிருக்காங்க, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். அப்படி கண்டுபிடிச்சா நம்ம சேது மாமா மேல இருக்கிற கழங்கத்தை நம்ம வந்து தொடச்சிடலாம் சொல்லிட்டு இப்ப முடிவு பண்றாங்க. உடனே தமிழ் நேர தாமரை கிட்ட போயிட்டு சேது மாமா அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு நீ எதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட சாவித்ரி, ஏய் ஒன்று வந்த வேலைக்காரு, நீ எதுக்காகடி வந்து இங்க பேசிட்டு இருக்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லி சாவித்ரி தாமரையை கீழே தள்ளி விடுறாங்க. தாமரையும் போயிட்டு கீழே விழுறாங்க. இதை பார்த்த சேது ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.